சத்தமா.
அரசு ஊழியர் ஐக்கிய பேரவையினுடைய மாநில பொதுச் செயலாளர் பாவாணன். கடந்த இருபத்தி ஐந்து ரெண்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டு அன்று சென்னையிலே நடைபெற்ற மாநில செயற்குழு தீர்மானத்தின் அடிப்படையில் அரசு ஊழியர் ஐக்கிய பேரவையினுடைய மாவட்ட நிர்வாக கட்டமைப்புகளை மாநிலம் முழுவதும் அனைத்து மாவட்டங்களிலும் கட்டமைப்புகளை முழுமையாக நிறைவு செய்வதென்று, வட்டப்பேரவையினுடைய நிர்வாக கட்டமைப்பையும் முழுமைப்படுத்துவதென்றும், அதன் ஊடாக தலைவர் எழுச்சி தமிழர் எழுதிய அமைப்பா திரள்வோம் புத்தகத்தை ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் குறைந்தது ஆயிரம் பிரதிகள் அரசு ஊழியர் மத்தியிலே கொண்டு செல்ல வேண்டும் என்ற அடிப்படையில் மாவட்ட செயற்குழு வாயிலாகவும் நூல் அறிமுக வாயிலாகவும் நிகழ்ச்சியை மேற்கொண்டிருக்கிறோம். அந்த அடிப்படையில் கரூர் மாவட்டத்தினுடைய மாவட்ட நிர்வாகிகள் சந்திப்பு கூட்டம், நூல் அறிமுக கூட்டம் இன்று நடைபெறுகிறது. அந்த நிகழ்ச்சியில் கரூர் மாவட்ட தலைவர் தலைமையேற்று நடைபெற நடைபெறுகிற இந்த கூட்டத்தில் மாவட்ட செயலாளர் ரவிக்குமார் அவர்கள் வரவேற்புரை நிகழ்த்தியிருக்கிறார். மாநில பொறுப்பாளர்கள் மாநில செயலாளர் சகோதரி திருவிழி திருமாறன் அவர்களும், மாநில தலைமை நிலை செயலாளர் பேராசிரியர் தமிழ்குமாரன் அவர்களும் கலந்து கொண்டு சிறப்பித்திருக்கிறார்கள். நோக்கம் முழுமையாக நிறைவேறுகிற வகையில் இந்த மாவட்ட நிர்வாக கட்டமைப்புகள் முழுமைப்படுத்தப்படும். அதோடு மட்டுமல்லாமல் அரசு ஊழியர் ஐக்கிய பேரவையின் சார்பில் புரட்சியாளர் அம்பேத்கருடைய பிறந்தநாள் விழா தமிழகம் தழுவிய ஒரு மாபெரும் விழாவாக நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது. அதில் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் நிறைவுரை ஆற்ற இருக்கிறார். அனைத்து கட்சி தலைவர்களையும் அழைக்க இருக்கிறோம். அதில் அரசு ஊழியர்களுக்கு உண்டான உரிமைகள், அவர்களுடைய அரசு ஊழியர்களுக்கு வருங்கால வைப்பு நிதி, பழைய ஓய்வூதிய திட்டம் போன்ற கோரிக்கைகளை வலியுறுத்தி கோரிக்கை மனுவாக அரசிடத்திலே சமர்ப்பிப்பதற்காக புரட்சியாளர் அம்பேத்கருடைய பிறந்தநாள் விழாவை சிறப்பிக்க இருக்கிறோம். அந்த அடிப்படையில் இன்று இந்த இந்த நிகழ்ச்சி கரூர் மாவட்டத்திலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நன்றி.
அவர்கள் மனதளவிலே ஊனமாக இருக்கின்றார்கள். நாம் யாரிடமும் கை நீட்டி அடுத்தவர்களை நம்பி நாம் வாழ்ந்து கொண்டிருக்கவில்லை. இருந்தாலும் ஒரு அச்சம், ஒரு உணர்வு, உன்னை எதை சொல்லி தாழ்த்துகிறானோ, நீ எதை சொன்னால், உன்னிடம் எதை சொன்னால் நீ வெட்கப்படுகிறாயோ அதை நிறுத்திக் கொள்வான். இது ஒரு அணுகுமுறையாக நான் கருதுகிறேன்.
காட்டிலும் கரூர் மாவட்டத்தில் உறுப்பினர்களுடைய எண்ணிக்கை மிகவும் குறைவாக இருக்கின்றது. அதற்கு என்ன காரணம் என்றால் பொதுவான ஒரு விழிப்புணர்வு இல்லை. அதாவது சமுதாயத்திற்காக, சமுதாயத்தின் வளர்ச்சிக்காக தம்மால் இயன்ற பங்கு ஏதாவது ஒன்று செய்ய வேண்டும். இல்ல நம்மளுடைய பள்ளிகளில் படிக்கக்கூடிய மாணவர்கள் நம்மளுடைய வகுப்பை சார்ந்தவர்கள் என்று ஒரு
நிறைய அவரை பற்றி எவ்வளோ பேர் தெரியல. நிறைய வந்து பெரியாரிஸ்டோட கருத்துக்கள்லாம் நிறைய கொண்டு வர நல்லா அருமையாக இருக்குது. நல்லா நிறைய கருத்துக்கள் சொல்லுவார். இங்கே இருக்கிற நிறைய பேர் பயங்கரமான டேலண்டடெல்லாம் இருக்காங்க. சாதாரணமாக கிடையாது. இன்னும் உலகத்தில் பார்க்கலாம். அடுத்தபடியாக அண்ணன் முருகேசன் அண்ணா அவர்கள். வாங்க, நீங்க வாங்க.
வந்து இந்த மாதிரி நிகழ்ச்சிகளில் தான் நம்ம பேசி நிறைய நம்ம
அண்ணன் ரவிச்சந்திரன் அண்ணா அவர்கள். நம்ம.
தலைமை திரு அரிமா அவர்கள். வருகை தந்திருக்கக்கூடிய அரசு ஐக்கிய பேரவையுடைய நிர்வாகிகள், ஆசிரியர் பெருமக்கள், உணர்வாளர்கள் அனைவருக்கும் தமிழர் கழகத்தின் சார்பாக வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இந்த நூல் அறிமுக விழா மிக சிறப்பாக நடைபெறுகிறது. இளவர் ரவிக்குமார் அவர்கள் என்னுடைய சொந்த தம்பி, வேறு யாரும் இல்லை. மேலும் நான் அந்த அமைப்பாய் திரள்வோம் அப்படிங்கிற அந்த கரூர் மாவட்டத்தில் நான் தான் படிச்சிருப்பேன்னு நினைக்கிறேன். உங்களுடைய அரசு ஊழியர் ஐக்கிய பேரவையில் இருக்கக்கூடிய ஆசிரியர் பெருமக்களாக இருந்தாலும் வாங்கி அண்ணன் ஒவ்வொரு மாதமும் எழுதி வருவதை படிப்பதில்லை எனக்கு தெரிந்த வரையில். வேணா நீங்கள் வேணா ஒரு சோதனை வச்சு பாருங்க. நான் வந்து அவங்கள்ட்ட பிடுங்கி அதை படித்து இன்னொரு நிர்வாகிகிட்ட கேட்பேன், இந்த மாதம் வந்து என்ன எழுதியிருக்காங்க, படிச்சீங்களா, அதை பற்றி உங்களுக்கு ஏதாவது தெரியுமா அப்படின்னா இதெல்லாம் கிடக்குது. ஆக இந்த நிறைய எழுதுறாங்க. சினிமா பத்திரிகை எப்படி பார்க்கறதுக்கு ஆர்வம் இருக்கிறதோ, இந்த கொள்கை ரீதியான விஷயங்களை தெரிந்து கொள்வதில் மிக குறைந்த அளவுதான் இருக்கிறது என்பதை நான் இந்த வேலைகளை பதிவு செய்ய கடமைப்படுகிறேன். அதை நீங்கள் மேலும் வளர்த்தெடுக்க வேண்டும். உங்களுடைய தம்பிகளுக்கு வந்து நீங்கள் வந்து சொல்ல வேண்டும். ஒவ்வொரு மாதமும் இப்படி வந்திருக்கிறது, அதை பற்றி படித்திருக்கிறா என்பதை நீங்கள் கேட்க வேண்டும். கருத்துக்கள்.
உதவி பெறும் பள்ளிகள், ஏன் தனியார் நிறுவனங்களில் கூட இருப்பவர்களை நாம் ஒருங்கிணைத்து நம்ம சங்கத்தை இணைத்து கொண்டு வர வேண்டிய ஒரு முக்கியமான அக்கறையாக நாம் செயல்பட வேண்டியது இருக்கிறது.
ஒரு நிமிஷம் போட்டுறோம்.